வணக்கம், உங்களுக்காக செல்வராஜ். இந்த பதிவு ஒரு பயிற்சி நோக்கத்துக்காக மட்டும்தான் கொடுக்கப்படுது. தயவுசெய்து இதை வந்து ரெக்கமெண்ட் எடுத்துக்காதீங்க. இதுக்காக வந்து ட்ரேட் பண்ணுறதெல்லாம் பண்ண வேண்டாம். பயிற்சிக்கு மட்டும் பயன்படுத்துங்க. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலு. இதில் வந்து பார்த்திங்கன்னா Telegram link கொடுத்துருக்கேன். இந்த Telegram link வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா நிஃப்டியோட லைவ் அப்டேட் டெய்லி கொடுத்துட்ருப்பேன் காலையில். இப்போ அதனால் வந்து நீங்கள் ட்ரேடிங் கூட யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த புதியவர்களுக்காக ஃபார் பிகினர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்கிற ஒரு 13 வீடியோ இருக்கும். இது ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இதில் நம்மளுடைய கோர் கான்செப்டே கொடுத்துருப்போம். ஸ்கிப் பண்ணாமல் ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும் உங்களுக்கு. ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். டெய்லி ஒட்டுக்க பார்க்காதீங்க, கொஞ்சம் மெதுவாக மெதுவாக ஒவ்வொரு வீடியோ பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்லா சப்போர்ட் பண்ணும். அதுக்கு பின்னாடி இந்த அப்டேட்ஸ் டெய்லி கொடுக்குற அப்டேட்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி ட்ரேடர்ஸாக இருந்தால் இந்த தவறாமல் பார்க்க வேண்டியவை இதை பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கான்செப்ட் கொடுத்துருப்போம். இதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி அப்டேட்டட் வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைக்கி கோல்டு வந்து என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம பார்த்துட்ருக்கோம் கோல்டு என்னென்ன ரன் ஆகிட்டு இருக்குன்னு டெய்லியுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இங்கே கவனிச்சு பாருங்கள். டெய்லி ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டோட மூமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சல்டேஷன், அடுத்தது வந்து ஒரு பெரிய கன்சல்டேஷன் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 13 12ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் கன்சல்டேஷன், ஒரு வாரம் பூரா கன்சல்டேஷன் தான் நடந்திருக்கு. பெரிய மூமெண்ட்டே கொடுக்கல. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நேற்று மார்னிங் ஸ்டார்ட் ஆனது ஒரு கேப் அப். ஆனால் அதுக்கு முன்னது நாள் க்ளோஸ் ஆனது இங்கே க்ளோஸ் ஆச்சு. நேற்று ஓப்பன் ஆகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆகி நேற்று ஃபுல்லாக, அதாவது 20ஆம் தேதி ஃபுல்லாக ஒரு கன்சல்டேஷன் நடந்திருக்கு. அதுக்கு பின்னாடி அதை பிரேக் பண்ண வந்தால் தூக்கிட்டு போயிட்டே இருக்க, மேலே எங்கே போகிறான்னா தெரிய மாட்டேங்குதுங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கான். அப்போ ஒவ்வொரு கன்சல்டேஷனுக்கு பின்னாடி அடுத்த ரேஞ்சுக்கு போயிடுறான். ஒரு ரெசிஸ்டன்ஸு ஒரு சப்போர்ட் வரைஞ்சிருந்தோம், அதுக்குள்ளேயே ரொம்ப நேரம் சுற்றிட்டு இருந்தான். அதுக்கு பின்னாடி பறந்தவன் மேலேயே பறந்துட்டான். முன்னாடியே பார்த்த நாம இது வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப் சைடு தான் போயிட்டுருக்கு, பை ட்ரெண்டு அப்படின்னு பார்த்துருந்தோம். அதே தான் நடந்துட்டுருக்கு. அவன் பாருங்க எங்கேயோ போயிட்டுருக்கான். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா இந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கன்சல்டேஷன் தான் இங்கே நடந்திருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கேண்டில் கிட்டத்தட்ட ஒரு டே ஃபுல்லாகவே ஒரு கன்சல்டேஷன். அந்த டே முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக தூக்கணும் மேலேயே கொண்டு போயிட்டுருக்கான். இப்போ இதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இதே வந்து நம்மளுக்கு 5 15 மினிட்ஸ் 5 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு என்ட்ரி கொடுத்துட்டே தான் இருந்திருக்கும். ட்ரெண்டு பை ட்ரெண்டுன்னு ஆச்சு. அப்போ அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டி பூரா நம்ம பிக் பண்ணணும். இங்கே பாருங்கள், 50 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதே இடத்துல மறுபடியும் இங்கே ஒரு இடத்துல எடுத்திருக்கான். அகைன் இங்கேயுமே ரெசிஸ்டன்ஸு. அப்போது விட்டுடலாம். கீழே வந்து ஒரு பக்கம் வந்துட்டு இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் ரிவேர்ஸ் பண்ணுறான். இது கீழே வர முடியல. அப்போ என்ன பண்ணுறான், மறுபடியும் அதே சப்போர்ட்டை பிக் பண்ணிவிட்டு அகைன் ரெசிஸ்டன்ஸ், இந்த ரெசிஸ்டன்ஸ் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா அதே சப்போர்ட். இங்கே வரும், தொட்டு தொடாமல் போயிருக்கு. இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கான். மறுபடியும் அதே ரெசிஸ்டன்ஸ், அகைன் சப்போர்ட், அதே சப்போர்ட். இதைத்தான் வாட்ச் பண்ண சொல்கிறேன். அதாவது போயிட்டே இருக்குது அப்படிங்கும்போது ஏதோ ஒரு கட்டத்தில் அது வந்து அந்த பாயிண்ட் போகும்போது ரிவர்ஸ் ஆகிறான். அதுக்கு பின்னாடி அதே மாதிரி சப்போர்ட்டும் எடுக்கிறான். சப்போர்ட் எடுத்தவன் அதுக்கு பின்னாடி உடச்சிட்டு போயிட்டே இருக்கா. பாருங்க, சப்போர்ட் எத்தனை டைம் எடுத்துருப்பாங்க? 1 2 3 4. இங்கே மேலே பாருங்க, 1 2 3 4. 4 டைம் எடுத்திருக்கா. அஞ்சாவது டைம் பிச்சுட்டு போயிட்டா. அப்போ அஞ்சாவது டைம் ஒவ்வொரு டைம் போயிருமானா அப்படி கிடையாது. சில சமயம் 3 டைம்லேயே மேலே உடச்சிட்டு போயிடுவான், அல்லது கீழே உடச்சிட்டு வந்துடுவான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 4 டைம் ஆகும். சில டைம் மட்டும் 5 டைம் வரைக்கும் இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை ட்ராக் பண்ணுவோம். அதுக்கு பின்னாடி தான் அது பிச்சுட்டு போவேன் மேலே மேலேயா கீழேயா. இப்போ இப்படி தான் நடந்துட்டு இருக்குது மார்க்கெட்டில். இப்போது நம்ம வந்து 4வது டைம் 5வது டைம் எல்லாம் மூவ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தப்பாக போயிடும். இப்போ அதனால வந்து ப்ராப்பராக ஒரு 2 3 டைம், 4வது டைம் கூட ஓகே, 5வது டைம் போது அது மேக்ஸிமம் அடுத்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கு தான் பார்ப்பான். அவன் பாட்டுக்கு அன்லிமிட்டடாக மேலே போயிட்டுருக்கான். எங்கே போகிறான்னு தெரியாமல் போகிறான். இங்கே பாருங்கள், மேலே போகிறது ஒரே மாதிரி போகல. இங்கே போய் அதுக்கு பின்னாடி ஒரு கன்சல்டேஷன், இங்கே போய் ஒரு ஸ்டெப்பு, இங்கே போய் ஒரு ஸ்டெப்பு, இங்கே கொஞ்சம் திணறி இருக்கா. எகைன் மேலே ஒரு மூவ், எகைன் வந்து அந்த லோவுக்கே வர முடியல, எகைன் மேலே அந்த லோவுக்கே வர முடியல. இப்படியே தான் போயிட்டுருக்கான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே உடச்சிட்டு போயிட்டுருக்கா. எங்கே வரைக்கும் போகிறான்? அப்போ நம்ம கீழே வரும்போது எல்லாமே ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம சப்போர்ட்டாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து திரும்புறதுக்கு பாசிபிலிட்டி அதிகம். இங்கே எப்படி நம்ம பார்த்தோம் அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கணும். இப்போ மேலே போயிட்டுருக்கா, எது வரைக்கும் போவா தெரியாது, எது வரைக்கும் வேணாலும் போகலாம். ஆனால் கீழே வந்தால் ஒரு சப்போர்ட் அங்கே இருக்குது அப்படின்னு தெரியணும். பாருங்க, இந்த இடம் பாருங்க, ப்ராப்பர் சப்போர்ட்டு. ட்ரெண்டு பை ட்ரெண்டில் இருக்கிறான். ஒரு நல்ல சப்போர்ட்டுங்கும் போது இங்கே பைக்காக மூவ் பண்ணணும். அவன் போய் பிரேக் அவுட் ஆகணும்னு இங்கே எடுக்கிறதெல்லாம் முட்டாள்தனமான வேலை. இப்போ பிரேக் அவுட் ட்ரேடெல்லாம் போயிடாதீங்க. அதனால் வந்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது எடுங்க. இதுதான் நம்மளுக்கு வந்து லோயஸ்ட் ஸ்டாப் லாஸும் பெருசாக இருக்கவே இருக்காது. ப்ராஃபிட்னு வந்து இதுவே டார்கெட்டாக வைக்கலாம். ஆனால் இதை தாண்டி இவ்வளோ இவ்வளோ தூரம் போயிருக்கான். இப்போ ஒரு ட்ரெண்டில் இருக்கும்போது கூட ட்ராவல் பண்ணி பார்க்கலாம். எப்பவுமே கூட ட்ராவல் பண்ணால் ட்ரைலிங் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கலாம். இப்போ அப்படி தான் போயிட்டுருக்க மார்க்கெட்டு. இந்த மாதிரி பிக் பண்ணி பழகிக்கங்க. இதுதான் ரொம்ப நம்மளுக்கு எளிமையாக இருக்கும். எப்போவுமே போய் பிரேக் அவுட் ட்ரேடுக்கெல்லாம் எப்பவும் ட்ரை பண்ணாதீங்க. இதை உடச்சி பின்னாடி பிரேக் அவுட்டுக்கு நான் போகிறேன் அப்படின்னு நினைங்கன்னா அங்கே உங்களுக்கு லாஸ் தான் வரும். பெருசு நீங்கள் எடுத்துருக்க முடியாது. அதே வந்து ஒரு சப்போர்ட்டை பிக் பண்ணி எடுத்திருந்தீங்கன்னா, இந்த இடத்துல பிக் பண்ணியிருந்தீங்கன்னா அது சப்போர்ட் தான். இது இந்த இடத்துல பிக் பண்ணியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு பெரிய லாபமே பார்த்துருக்க முடியும். இது பிரேக் அவுட் ஆகி இவ்வளோ தூரம் போகிறது இந்த லாபம் அப்படியே நம்மளுக்கு வந்திருக்கும். லாஸ்னு வந்து எவ்வளோ வந்திருக்கு? சும்மா ஒரு கேண்டில் க்ளோஸ் ஆகும்போது நம்ம எக்ஸிட் ஆகிடுவோம், அவ்வளோதான், சின்ன லாஸ் தான். அதுதான் நான் சொல்கிறது வந்து 1:5 அப்படிங்கிற மெத்தடில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ரிஸ்க் ரிவார்டு வந்து 1:5 அப்படின்னு சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி பாருங்கள், பிரேக் அவுட் ட்ரேடெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, இண்டிகேட்டர் யூஸ் பண்ணாதீங்க. மெயினாக இந்த மாதிரி போனீங்கன்னாவே இது ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். ரைட்டுங்களா? இப்போ கோல்டு எங்கேயோ போயிட்டுருக்கான். இந்தியன் M6 ரேட்டில் அது போயிருப்பான், ரொம்ப மேலேயே போயிருப்பான்னு நினைக்கிறதா. போயிட்டா 10 கிராமு 1,50,000 ரூபா இருக்கா. இது நேற்றைய நிலவரம். அதுக்கு பின்னாடி இப்போ இன்னைக்கு மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்கிறது இது பாருங்க. நைட்டு இதோட மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. அதுக்கு பின்னாடி இவ்வளோ தூரம் போயிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னொரு 1000 2000 பாயிண்ட்டு M6ல் கூடுதலாக ஓப்பன் ஆகும். 1.52 53ன்னு ஓப்பன் ஆக போகுது. இதுதான் மார்க்கெட்டில் ரெகுலராக நடக்குது. நம்ம இந்த XAUUSD பார்த்தோம்னாவே நம்ம அழகாக வந்து இந்தியன் மார்க்கெட்டில் M6 மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ண முடியும். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது XAUUSD பார்த்தா போதும். சார்ட்டு இதை பார்த்தே வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ண முடியும். ரைட்டுங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் எப்படியும் பார்ப்போம்.